பன்னெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் அடைவதற்கு ஆதரவு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது astro brahma jothi channel. தாயுள்ளம் கொண்ட அனைவரையும் தன் உறவாக பார்க்கக்கூடிய பழகக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மே மாசம் பதினஞ்சாம் தேதி நடக்க போற குரு பயிற்சி என்ன பலனை தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். குரு அப்படிங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி குளிர்ச்சியான குணம் கொண்டவர் குரு. ஜோதிடத்தின் கதாநாயகன் குரு. ஏழு கிரகங்கள்ல முழுமையான மாபெரும் சுபகிரகம் குரு. நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர் குரு. நல்லது செய்யாட்டியும் கெடுதல் நினைக்கவும் மாட்டாரு, கெடுதல் செய்யவும் மாட்டாரு குரு. மனுஷனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இவர்கிட்ட தான் இருக்குது. நல்ல குணம், நல்ல பணம், புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, நல்ல ஒழுக்கம், எல்லாருக்கும் பிடிச்ச தங்கம். அதனாலதான் வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடந்துராதா, நமக்கு முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு திருமணம் நடந்துராதா, நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிராதா, நமக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு பதவி கிடைச்சிராதான்னு எதிர்பார்க்கிறவங்க எல்லாம் குரு பயிற்சிய ஆவலோட எதிர்பார்க்கிறோம். குருவோட ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய பணத்துக்கு, பொருளாதாரத்துக்கு சொந்தக்காரன் இந்த குரு தான். இந்த குருவுக்கு விசேஷ பார்வைகள் ரெண்டு இருக்குது. அஞ்சாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, ஏழாம் பார்வை பொதுவான பார்வை. இதைய அடிப்படையா வச்சுதான் இந்த குரு பயிற்சி பலன்களை பார்க்க போறோம். உங்க ராசிக்கு குரு பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல இருந்து பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கு வர்றாரு. ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு வர்றாரு. மிதுனம் குருவுக்கு பகை வீடு தான். ஆனா இங்க குரு உச்சத்துக்கு பக்கத்துல இருப்பாரு. குரு இங்க பாவ கிரகங்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது நல்லது. அதனால குரு நல்ல பலன்களை தருவார். பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம், பிரயாணஸ்தானம். அப்ப நல்ல செலவுகளை கொடுப்பாரு குரு. செலவு செய்யணும்னா பணம் வேணும்ல, அப்ப கண்டிப்பா பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். எந்த மாதிரியான செலவுகள் ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்ய போறீங்கன்னு அர்த்தம். குழந்தைகளுடைய வளர்ச்சி, மகிழ்ச்சி, வருங்காலத்துக்காக செலவு செய்ய போறீங்க. வெளியூர், வெளி மாநிலம், சுற்றுலா, ஆன்மீக பயணங்களுக்கு செலவு செய்ய போறீங்க. பிரயாணங்களால பொருளாதார வளர்ச்சி இருக்கும். மறைமுகமான வருமானங்கள் கிடைக்கும்.
நல்லா தூக்கம் வர்றதுக்கு உங்களோட படுக்கை அறைய சொகுசுபடுத்திக்கிறதுக்காக செலவு செய்வீங்க. வெளிநாடு வெளியூர் போக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு வெளி மாநிலம் போறதுனால இல்ல வெளிநாடு வெளி மாநிலத்தோட தொடர்புனால பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும். குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையா உங்க ராசிக்கு நாலாம் இடத்தை பார்ப்பாரு. நாலாம் இடம் சுகஸ்தானம், வண்டி வாகனம், வீட்டை பத்தி சொல்லக்கூடிய இடம். உங்க சுகத்துக்காக வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா ஒரு நல்ல வீட்டுக்கு குடி போவீங்க. உடல் சுகத்துக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்குவீங்க. பெட்டு, கட்டிலு, சோபா, துணி, ஃபேனு, ஏசி இதெல்லாம் உங்க உடலுக்கு சுகத்தை தரக்கூடியது. அம்மா வகை சொத்துக்கள் மூலமா உங்களுக்கு பொருளாதார நிலை உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குரு தன்னுடைய ஏழாம் பார்வையா ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடத்தை இங்க சனியும் பார்ப்பார். ஆனா சனி குருவுடைய வீட்டில இருந்து பார்க்கிற காரணத்தினால இங்க சனி பார்வை கெடுதலை செய்யாது. குரு தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிற காரணத்தினால நல்ல பலன்களை செய்வார். ஆறாம் இடம் முக்கியமா ஒருவருடைய வேலையை பத்தி சொல்லக்கூடிய இடம், ருணரோக சத்துருஸ்தானம். அப்ப வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். உங்க திறமைக்கு ஏத்த மாதிரி ஊதிய உயர்வுகள் கிடைக்கும். சம்பளம் மட்டும் இல்லாம மறைமுகமான வழியில வருமானங்கள் கிடைக்கும். வேலையில இருக்கிற கவனத்தை உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்க காட்டிக்கணும். லோன் வாங்கி உருப்படியான செலவுகள் செய்வீங்க. அதாவது சுபகாரியங்களுக்கான செலவுகள், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய செலவுகள், வீடு கட்டக்கூடிய செலவுகளை செய்வீங்க. உங்களுடைய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு காரணமா பொறாமையில சில எதிரிகள் உருவாவாங்க. குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பாரு. எட்டாம் இடத்துல ராகு இருப்பார். குருவுடைய பார்வையை வாங்கிய ராகு இங்க எட்டாம் இடத்தோட நல்ல பலன்களை தருவார். இந்த எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், எதிர்பாராத அதிர்ஷ்டஸ்தானம். அப்ப எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படிங்கிற காரணத்தினால உங்களுடைய பூர்வீக பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வரதட்சணை மூலியமா உங்களுக்கு பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவர் வழி சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மனைவி வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மறைமுக வழிகள் மூலமா பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங், லாட்ரி இந்த மாதிரி அமைப்புகள்ல உங்களுக்கு பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்சூரன்ஸ் மூலமா கூட உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் கூட இந்த நேரத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஆரோக்கியத்தை அதிகப்படுத்திக்குவீங்க. முக்கிய குறிப்பு என்னன்னா, வேலை தொழில் காரணமா வெளியூர், வெளிமாநிலம் பிரயாணங்கள் மூலமா உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்கும். மறைமுகமான வழிகள்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். எதிர்பாராத வகையில உங்க பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். நன்றி நண்பர்களே.